உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 201வது நாள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் சீனாவுடைய தலைவர் இன்னைக்கு ஹமாஸ் மற்றும் ஃபத்தஹ் அமைப்பை சார்ந்தவர்களை தங்களது நாடுகளுக்கு வரவழைத்து பேசக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்காரு. மறுபக்கம் இஸ்ரேல் இன்னைக்கு தனது காதல் கதையின் வழியாக இன்னைக்கு இராணுவத்தில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான செய்தியும் இங்கே வந்திருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு ஜமைக்கா பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்கக்கூடிய ஒரு சூழலையும் உருவாக்கியிருக்கு. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் 200 நாளை கடந்து நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் காசாவுடைய பல்வேறு பகுதியில் இன்னைக்கு இஸ்ரேலுடைய IDF தீவிரவாதிகளுக்கு எதிராக அல் கசாம் பிரிகேட்டர் மிகப்பெரிய அளவில் ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மத்திய காசா பகுதியாகட்டும், கான் யூனிஸ் ஆகட்டும், குறிப்பாக மத்திய காசா பகுதியில் ஜாரல் திக் என்ற இடத்துல F-16 என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய ஒரு விமானம், ஒரு ராக்கெட் ஏவப்பட்டிருக்கு. ஸோ அது வெடித்து சரியான முறையில் ப்ராப்பராக அது டிஸ்மெட்டில் ஆகலை அப்படிங்கிற அடிப்படையில் அதை எடுத்து ரீஒர்க் பண்ணி அதை ரிப்பேர் பண்ணி மீண்டும் இயக்கத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க ஹமாஸ் பிரிவை சார்ந்தவர்கள். ஸோ இந்த வேளையில தான் ஜாரல் திக் பகுதியில் இந்த இஸ்ரேலுடைய IDF துருப்புக்கள் பல்வேறு வெடிகுண்டுகளோட ஆயுதங்களோட உள்ள நுழைய தயாரான சூழலில் இருக்காங்க. நுழையக்கூடிய அந்த வேளையில் அவர்கள் ஏவிய F-16 என்று சொல்லக்கூடிய அந்த ராக்கெட்டை வச்சு அவர்களுக்கு எதிராக அதை கண்ணி வெடியாகவும் மாற்றி மிகப்பெரிய ஒரு தாக்குதலை அல் கசாம் பிரிகேட் நடத்திருக்காங்க. இதில் பல நபர்கள் இறந்திருக்காங்க, சில நபர்கள் காயமுற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்குது. ஸோ ஹமாஸ் படை ஓயாமல் தனது தாக்குதலை கொடுத்துட்டே இருக்குது. ஸோ இந்த வேளையில் ஹமாஸுடைய முக்கிய தலைவர் கலீல் என்று சொல்லக்கூடியவர் இன்னைக்கு ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். உலகத்திற்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இரண்டு நாட்டு கொள்கைகள், அதாவது டூ ஸ்டேட் பாலிசி என்ற அந்த விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம், இதற்கு இஸ்ரேல் ஒத்துக்குச்சு, ஐநா இதற்கான ஒப்புதல் எங்களுக்கு கொடுத்துருச்சு, தனி பலஸ்தீனம் அமைவதற்கான எல்லா ஏற்பாடும் செஞ்சிருச்சு, இரண்டு நாடுகளுக்கான தீர்வையும் கொடுத்துருச்சுன்னா ஹமாஸ் தன் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்களையும் தோட்டாக்களையும் பீராக்கிகளையும் துப்பாக்கிகளையும் கீழே போட்டுறோம், ஆயுதங்களை இனிமேல் எடுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ஒப்புதலை கலீல் அல் ஹையா என்று சொல்லக்கூடிய நபர் இன்னைக்கு கொடுத்திருக்கிறார். ஹமாஸுடைய அரசியல் பிரிவு மூத்த தலைவராக இருக்கிறார். ஸோ அந்த அளவு இன்னைக்கு இரண்டு நாட்டு கொள்கைக்கு ஹமாஸ் என்னைக்கு ஒத்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ பல நபர்கள் சொல்வது என்னன்னா, முழு பலஸ்தீனம் என்பதே பலஸ்தீனுக்கானது தான், இஸ்ரேல் என்ற நாடு 1946 உலக வரைபடத்திலே கிடையாது அப்படிங்கிறதான் தியரி. ஸோ அப்படிப்பட்ட அந்த இடத்துல ஒரு நாட்டை இன்னைக்கு உருவாக்கி காட்டியிருக்கு இஸ்ரேல். இது ஐநாவும் ஏற்றுக்கொண்டுருச்சு, இப்படிப்பட்ட ஒரு நாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிப்பட்ட நாடு உருவாக்கப்பட்ட பின்பு கூட இன்னைக்கு மனிதாபிமான அடிப்படையில் அல்லது தார்மீக அடிப்படையில், சரி உங்களுடைய நாடு, நீங்கள் எங்கள் நாட்டை பிடிச்சி உங்கள் நாட்டை உருவாக்கிட்டீங்க, சரி ஓகே, என் வீட்டில் ஒரு உட்கார இடம் கேட்ட, தங்க இடம் கேட்ட, தூங்க இடம் கேட்ட, என் வீட்டில் பாதி இடம் கேட்குற, சரி வச்சுட்டு போ, மீதி இடத்துல நான் வாழ்கிறேன் அப்படிங்கிற சூழலுக்கு பலஸ்தீன் வந்தால் கூட, இல்லை இல்லை நீ இருக்கக்கூடிய முழு வீடு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு முழு வீட்டையும் முழுங்கக்கூடிய ஒரு சூழலை நோக்கி இஸ்ரேல் போயிருக்கு. ஸோ அதில் தான் ரகடாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வெறும் அந்த வீட்டை மட்டும் முழுங்கணுன்ட்டு இல்லை, அண்டை வீடு, பக்கத்து வீடு, எதிர் வீடு, பின்னாடி இருக்க வீடுன்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கக்கூடிய எகிப்து, ஜோர்டானு, சிரியா போன்ற பல்வேறு பகுதிகளை பிடிச்சு ஒரு அகண்ட கிரேட்டர் இஸ்ரேலாக மாற்றணுங்கிற அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன வெறியில தான் இன்னைக்கு சுத்திட்டு இருக்கு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ நிச்சயமாக இது கனவுலையும் நிறைவேறாது. அல் கசாம் பிரிகேட்டர் இருக்கிற வரைக்கும், குறிப்பாக ஈரானுடைய ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பு இருக்கிற வரைக்கும் அப்படிங்கிறது எதர்ச்சியாக நமக்கு தெரியும். ஸோ இந்த வேளையில இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைச்சராக இருக்கக்கூடிய பென்கியூர் என்று சொல்லக்கூடிய தொடர்ந்து தீவிரவாத கருத்தை வச்சுட்டு இருக்கிறான். குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிரான தீவிரவாத கருத்தை வைக்கிறானோ இல்லையோ, தனது சொந்த மக்களுக்கு எதிராகவே இன்னைக்கு பேசிட்டு இருக்கான். அப்படி அவன் பேசின கருத்து என்னன்னா, பணைய கைதிகள் இறந்தாலும் பரவாயில்ல, நாம் இந்த போரை நிறுத்தக்கூடாது, போரை கண்டினியூ பண்ணணும், போருடைய இறுதியில முழுமையாக நாம் காசா பகுதியும் விழுங்க வேண்டும், வெஸ்ட் பேங்க் பகுதியும் விழுங்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய திட்டமாக இருந்துச்சு. ஸோ இந்த வேளையில இன்றைய தினம் இன்னைக்கு அவன் இருக்கக்கூடிய அமைச்சரவை பகுதியிலே ஆகட்டும், அவனுடைய வீடுகளில் பல்வேறு இடங்கள்ல அவனை சுத்து போடுறாங்க. யாருன்னா அங்கே இருக்கக்கூடிய யூத மக்களே சுத்து போட்டு அவன் மேலே மிகப்பெரிய தாக்குதல் நடத்துவதற்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு இடத்துல அவன் சிக்கிட்டான். சிக்கி அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், மக்களுடைய அச்சுறுத்தலுக்கு பயந்து போய் நின்று இருக்கிறான். பயந்துட்டு அந்த பெண் தீவிரவாதி என்ன பண்றான், ஃபோன் எடுத்து அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு கூப்பிட்டு என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கதறிட்டு இருக்கிறான். இன்னைக்கு அந்த அளவு யூத மக்களை வெறுக்கிறாங்க. காரணம் ஏன், சொந்த நாட்டு மக்களுடைய பணைய கைதிகள் இறந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணுங்க நீங்க இந்த போரை வழி நடத்துங்க, கொண்டு போங்க, நம் நாட்டுடைய பொருளாதாரம் வீழ்ந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற இடத்தை நோக்கி தான் இன்னைக்கு பென்கியூர் என்று சொல்லக்கூடிய தீவிரவாதி போயிட்டு இருக்கான். ஸோ பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய சமயத்தில் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, IMF என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் சொல்லுது, இஸ்ரேலுடைய பொருளாதாரம் அகல பாதாளத்தில் இருக்குது, இறக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இருக்குது, இப்படியே போச்சுன்னா இஸ்ரேல் மீள்கட்டமைப்பு என்பது நடக்கவே நடக்காது அப்படிங்கிற ஒரு சூழல் தான் வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு IMF ஒரு பக்கம் ரிப்போர்ட் கொடுக்குது. ஸோ இதற்கு அடிப்படை காரணிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல் காரணியா நாம சொல்வது நிச்சயமாக ஹூதிகள், அன்சாருல்லாக்கள் தான். ஏன்னா அன்சாருல்லாக்கள் கிட்டத்தட்ட இந்த 2-3 மாதமாக செங்கடல், பாபல் மந்தம் மற்றும் அரபிக்கடல் போன்ற இடங்கள்ல இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய பல கப்பல்களை அடித்து வீழ்த்ததன் விளைவு இன்னைக்கு இஸ்ரேலுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் ஈரானுடைய தலைவராக இருக்கக்கூடிய, வெளியுறவு தலைவராக இருக்கக்கூடிய அப்துல்லா அமீர் ஆகட்டும், இன்னும் பல்வேறு தலைவர்கள் சொல்றாங்க, நிச்சயமாக இஸ்ரேலுக்கு பெரிய பொருளாதார அடி கொடுத்ததுலேயே முதன்மை இடத்துல வந்து அன்சாருல்லாக்கள் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு கொடுத்த வண்ணம் இருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழல் இங்கே போயிட்டு இருக்கு. மறுபக்கம் நான் சொன்ன மாதிரி ஒரு அழகான காதல் கதையை பற்றி இங்கே நம்ம பார்ப்போம். ஈரான்ல இஸ்ரேல் நாட்டை சார்ந்த ஒரு யூத பெண் இருக்கிறதாக ஒரு செய்தி வருது. ஸோ இந்த யூத பெண் என்ன பண்றான்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இன்னொரு யூத ஆர்மி இராணுவ வீரன் ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு வந்து மெசேஜ் பண்ணுறான் ஃபேஸ்புக் வழியாக. ஸோ இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க, நண்பர்களாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே நான் சொல்வது அக்டோபர் 7 தூஃபான் அல் அக்ஸா, அக்ஸா ஃப்ளட், அக்ஸா பெருவெள்ளத்திற்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஸோ ஈரான் இருக்கக்கூடிய இந்த யூத பெண் என்ன பண்ணுறான், இஸ்ரேல் இருக்கக்கூடிய இராணுவ வீரன் கூட சேட் பண்ணுறான். நட்பாகுது, அந்த நட்பு காதலாக மலருது. இப்படி காதல் கதை போயிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் உடனடியாக நீ ஒரு இராணுவ வீரனா என்ற சந்தேகம் எனக்கு இருக்குது. ஸோ நீ என்ன பண்ணு, இராணுவ வீரன் என்பதை ப்ரூவ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் கேட்குறான். இவன் சொல்கிறான், என்ன இப்படி கேட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக ஒரு ஃபோட்டோ எடுத்து தன்னை செல்ஃபி எடுத்து அனுப்புகிறான். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாத்தையும் அனுப்புகிறான். இது கூட சேர்த்து தனது ஆயுதங்களையும் அனுப்புகிறான். எப்படின்னா, பாரு இதுதான் என்னுடைய ஆயுதம், நான் பயன்படுத்த ஆயுதம், இந்த ஆயுதம் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட லிஸ்ட்டு காட்டுறான். அதில் இறுதியாக அவன் காட்டுறதான் அயன்டோம். ஸோ அயன்டோமுடைய ஃபோட்டோவை எடுத்து அவன் காட்டுறான், பத்தியா இந்த அயன்டோம்லாம் இருக்குன்னு. அப்போ இந்த பெண் ஈரானில் இருக்கக்கூடிய இந்த பெண் சொல்லுது ஃபேஸ்புக்கில், அயன்டோமா, ஓ இதை வச்சு தான் சீன் போட்டுருக்கீங்களா, ஒத்த அயன்டோமை வச்சுட்டு இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஓவராக தெரியல அப்படின்னு கேட்குது. இதுக்கு ஒத்த அயன்டோமா, அப்படிலாம் கிடையாது, என் நண்பர்கள் இது போன்ற பல கேம்புகளில் டென்ட்டுகளில் இருந்து தான் இருக்காங்க, கிட்டத்தட்ட 12 அயன்டோம்கள் நான் இருக்கக்கூடிய இந்த ஏரியாவில் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த லூசு பையன் என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டேன்னா, லொக்கேஷன் உட்பட அந்த நண்பர்கள்ட்ட எல்லாம் திரட்டி அந்த ஃபோட்டோக்கள் எல்லாத்தையும் இந்த பெண்ணுக்கு அனுப்புகிறான். பாத்தியா எங்கள் ராணுவம், நம்ம ராணுவம், ஏன்னா இந்த பிள்ளை யூத பெண்ணில், ஸோ நம்ம ராணுவம் எப்படி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை தாண்டி சில காதல் சம்பாசனைகள், பேச்சுக்கள், கவிதைகள்னு சொல்லிட்டு அவன் வடிச்சுட்டே போயிருந்திருக்கான். ஸோ இந்த சம்பவங்கள் அக்டோபர் 7க்கு பின்னாடி நடந்திருக்கு. ஸோ குறிப்பாக ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே கடந்த 13ஆம் தேதி தாக்குதல் நடத்துது. தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடியும் சொல்லுது, நடத்தப்பட்ட பின்னாடியும் சொல்லுது, நாங்கள் பொதுமக்கள் மேலே டார்கெட்டே பண்ண மாட்டோம், நாங்கள் பர்டிகுலராக உங்களுடைய இராணுவ தளவாடங்கள், உற்பத்தி மையங்கள், அயன்டோம் தொழிற்சாலைகளை தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லுது. அதே மாதிரி அக்யூரேட்டாக தாக்குதல் நடத்துது. பல உளவு செய்திகளையும் கண்டுபிடிச்சு ஈரான் கைவசம் வச்சிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட வேலைகள் நடக்கக்கூடிய சமயத்தில் தான் இஸ்ரேலுடைய லோக்கலாக இருக்கக்கூடிய சின்பட்டுக்கு ஒரு குழப்பம். இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, எப்படி அவங்க சரியாக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சில ஆய்வுகளை மேற்கொள்கிறாங்க. அதில் இந்த இராணுவ வீரன் இருக்கான்ல, இவனுடைய மொபைலை செக் பண்ணி பல விஷயங்களை பண்ணுறாங்க. அதில் சில தகவல்கள்லாம் கிடைக்குது. பார்த்தா இவன் தனது இராணுவ விஷயங்களை அக்டோபர் 7க்கு முன்னாடி ஈரானில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு, யூத பெண்ணுக்கு ஷேர் பண்ணியிருக்கா அப்படிங்கிற செய்தி வருது. இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. இறுதியாக இந்த தகவல்கள்லாம் ஈரானுக்கு போயிருக்கு அப்படிங்கிற செய்தி கிடைக்குது. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் ஆய்வு செய்யக்கூடிய சமயத்தில் இறுதியாக அது பார்த்தா அது வந்து நிச்சயமாக அது ஒரு ஃபேக் ஐடி அப்படிங்கிறது தெரிய வருது. குறிப்பாக ஈரானுடைய உளவு பிரிவாக இருக்கக்கூடிய அந்த பிரிவுடைய நெருக்கமான நண்பருடைய ஃபேக் ஐடி இது. ஸோ அந்த ஃபேக் ஐடி வழியாக இங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரன் இருந்து எல்லா தகவலையும் எடுத்துட்டாங்க. ஸோ ஈரான் எல்லா பேக்கப்பும் கையில் ரெடியாக வச்சிருக்குது. ஸோ இஸ்ரேலை பற்றி அச்சழகாக எல்லாமே தெரியும், எங்கெங்கே என்னென்ன இடத்துல எது வச்சுருக்காங்க அப்படிங்கிற எல்லா செய்தியும் கிடச்சிரும். ஸோ அப்போ இதன் வழியாக அந்த இராணுவ வீரன் மேலே லோக்கலில் கூடிய சின்பெட் வந்து சில நடவடிக்கைகளும் எடுக்குது. இதில் அந்த இராணுவ வீரனுக்கு பெரிய பல்ப் என்ன தெரியுங்களா, மிகப்பெரிய சோகம் என்ன தெரியுங்களா, அந்த ஃபேக் ஐடி பெண் இல்லையாமா, அது ஒரு ஆணாமா. அப்போ மிகப்பெரிய ஒரு பல்பு. ஸோ இந்த அளவு வந்து என்ன சொல்கிறது, அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் கூட என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பெண்கள் விஷயத்துல ஒரு வீக்காக இருக்காங்கிறத தாண்டி உள்ள நாட்டுடைய முக்கியமான செய்தி, அயன்டோம் குறித்த செய்தி, லொக்கேஷன் உட்பட கொண்டு போய் அமைச்சிருக்கான் பாருங்க. ஆனால் அவனுக்கு கிடைத்த ஒரு அதிர்ச்சியான செய்தி என்ன? அயன்டோம் தாக்கியிருந்தா கூட இவன் உயிர் பழைச்சிருப்பான், ஆனால் இந்த செய்தி தாக்கிறதுனால அந்த இடத்துல இவன் இறந்துருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா அது பெண் கிடையாது, ஒரு ஆண். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு தான் அங்கே போயிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு சீனா ஃபத்தஹ் அமைப்பு மற்றும் ஹமாஸ் அமைப்பை அழைச்சிருக்குன்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு பல விஷயங்களை பேசணும். குறிப்பாக இந்த இரண்டு நாடு கொள்கை எப்படி நம்ம முன்னேற்றி கொண்டு போகணுங்கிற பல அடிப்படையில் பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிருக்கு சீனா. இதற்கு முன்னாடி ரஷ்யா தலைவருடைய புட்டின் அவர்கள் மாஸ்கோவுக்கு ஹமாஸ், ஃபத்தஹு அல்லாமல் பல்வேறு இயக்கங்கள், ஹமாஸ், ஃபத்தஹு, அதேமாதிரி பலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாது, ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அமைப்பில் இருக்கக்கூடிய அன்சாருல்லா ஆகட்டும், ஹிஸ்புல்லா ஆகட்டும், இன்னும் பல்வேறு இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளாகட்டும், இந்த அமைப்புகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ரஷ்யா தலைவர் ரஷ்யாவுடைய நகரமாக இருக்கக்கூடிய மாஸ்கோவில் வந்து மிகப்பெரிய ஒரு மாநாடு போல ஒரு விஷயத்தை அரங்கேற்றி அங்கே வந்து புட்டின் அவர்கள் பல ஆலோசனைகளை கூட இந்த இயக்கங்கள், போராளி இயக்கங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ அதற்கு அடுத்து இன்னைக்கு சீனா அழைச்சிருக்கிறது அப்படிங்கிறது மத்திய கிழக்கில் மிகப்பெரிய அளவில் பார்க்கப்படுது. குறிப்பாக மேற்கத்திய நாடுகளாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, பிரிட்டனுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். சீனா என்ன வகையான கைடன்ஸை வந்து இந்த ஹமாஸ் போன்ற அமைப்புகளுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தலோடு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் இன்னைக்கு டிக்டாக் என்பது அமெரிக்காவில் தடை செய்யப்படக்கூடிய மசோதா என்பது நிறைவேற்றக்கூடிய சூழல் இருக்கு. ஸோ இது குறித்து வாக்கெடுப்பு நடத்தக்கூடிய சமயத்தில் ஒரு நபர், அமெரிக்காவை சார்ந்த ஒரு நபர் சொல்றாரு, இவர் யூத சங்கி. இவர் என்ன சொல்றாருன்னா, டிக்டாக் ஏன் பேன் செய்யணும்னு கேட்டீங்கன்னா, டிக்டாக்ல ஹமாஸுக்கு ஆதரவான பல்வேறு போட்டோக்கள், பலஸ்தீனுக்கு ஆதரவான போட்டோக்கள், வீடியோக்கள் அதிகமாக பரப்பப்படுது. சொல்லப்போனால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டாப் 10 பத்திரிகையை விட இந்த டிக்டாக்கில் வழியாக பரப்பக்கூடிய செய்தி மக்கள் மத்தியில் இலகுவாக போய் சேர்ந்துருது, அதன் வழியாக கிளர்ச்சி ஏற்படுது. ஸோ அதனால தான் இந்த டிக்டாக்கை பேன் பண்ணுறோம்னு சொல்லக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. மறுபக்கம் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் மாணவர்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டம் எடுத்துட்டு இருக்காங்க. கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் இரவு பகல் பாராது டென்ட் அடிச்சு அங்கேயே தங்கி போராட்டம் எடுத்துட்டு இருக்காங்க. அவர்கள் மேல வழக்கு போடப்பட்டு பல்வேறு கைது நடவடிக்கைகள் நடந்துட்டு இருக்குது. பல நபர்களுக்கு கல்லூரியிலிருந்து அவருடைய படிப்பை வந்து ரத்து பண்ணி அவங்களுடைய டிகிரியை கேன்சல் பண்ணக்கூடிய ஒரு சூழல் நோக்கி நகர்ந்திருக்குது அந்த அரசு. மேலும் கூடுதலாக ஜோ பைடன் எந்த அளவு போயிருக்காருன்னா, இவர்கள் மேல வன்மத்தை கக்கி காவல் துறை இவங்க மேல ஏவி தடியடி நடத்தக்கூடிய ஒரு சூழலை நோக்கி நீங்க நகர்ந்திருக்கிறாங்க. மேலும் இந்த செய்தியை குறித்து பலஸ்தீனுக்கு ஆதரவாக வந்து அமெரிக்கா கூடிய கொலம்பியா யூனிவர்சிட்டியில பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்குங்கிற செய்தியை கேள்விப்பட்ட பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய எல்லாரும் ஹமாசுடைய தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரையை குத்த முயற்சி பண்ணிட்டு இருக்கிறார். அப்ப இத்தகைய தீவிரவாத சிந்தனை கொண்டவர்கள் உலகத்தில் நடக்கக்கூடிய பலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டங்கள் எல்லாத்துல கலந்து கொள்ளக்கூடியவர்களையும் இவர்கள் என்ன பண்றாங்க, பலஸ்தீன ஆதரவாளர் என்பதை தாண்டி ஹமாஸ் இயக்கத்தில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் என்ற அளவுக்கு நீங்க பேசிட்டு இருக்காங்கன்னா நிச்சயமாக இவருடைய மிருகத்தன்மை எந்த அளவு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால இங்க பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.